ஹாய் Tamil Iniyan-family, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் குபேரன் கோவிலுக்கு போனோம். அந்த கோவில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் இருக்க வெள்ளை கேட்டில் இருக்குது. உள்ளே போன உடனே அர்ச்சனை வாங்கிட்டு அகத்தியருக்கு நம்ம கையால் பூஜை பண்ணலாம். நம்ம கையால் பூஜை பண்ணும்போது மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருந்தது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை வணங்கிட்டு மூலவரை தரிசிக்க போகலாம். இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவனையும் குபேரரையும் ஒரே கருவறையில் பார்க்கலாம். வேற எந்த கோவிலையும் பார்த்துருக்க முடியாது. இந்த கோவிலுக்கு இதோட நாங்கள் மூணாவது வாட்டி வரோம். இங்கே வந்தாலே எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். இந்த கோவிலுக்கு நிறைய ஆக்டர்ஸ்லாம் வருவாங்க. நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்துருக்கேன். ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டுக்கார் சொன்னார், இந்த கோவிலுக்கு நம்ம போகலாம், ஊருக்கு போகும்போது போகலாம். எங்கள் அம்மா வீடு வந்து அங்கே தான் இருக்குது. இந்த கோவிலில் அர்ச்சனை வாங்கும்போது அங்கே சுருக்கு பையில் 108 காசு கொடுப்பாங்க. அந்த காசு நம்ம கையில் வச்சு நம்ம நினச்சதை வேண்டி அங்கே அட்சய பாத்திரம் இருக்கும், நம்ம அதுக்குள்ளே போடணும். இந்த கோவிலில் எனக்கு பிடிச்ச ஒருத்தர் இருப்பார். அவர் வேறு யாரும் இல்லை, முருகர் தான். அவர் கையில் செல்வ முருகர். அவர் வந்து கையில் பணப்பையோடு இருப்பார். இந்த கோவிலில் காலை மதியம் 2 வேளையும் அன்னதானம் நடக்கும். வர பக்தர்கள் எல்லாரும் சாப்பிட்டு போவாங்க. நம்மளால் முடிஞ்ச உதவி நம்ம அந்த அன்னதானத்துக்கு பண்ணலாம். காஞ்சிபுரம் போனீங்கன்னா இந்த கோவில் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோவுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.